ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ராக்பெல்லர் அப்படிங்கிற பேரை கேட்டதும் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது அவர் உலகிலேயே நம்பர் ஒன் பணக்காரன் அப்படிங்கிறது தான். ஆனா அவரோட வாழ்க்கையை துக்கமும் சஞ்சலமும் நிறைஞ்சுதான் இருந்துச்சு. அவருக்கு சரியா தூக்கமே வரல. அவரை நேசிக்க யாருமே இல்லை. அவரை சுத்தி எப்போதுமே மெய்க்காவலர்கள் இருந்து கொண்டே இருந்தாங்க. அவரோட ஐம்பத்தி மூணாவது வயதுல அவர் ஒரு வினோத நோயால பாதிக்கப்பட்டார். அவரோட தலைமுடி எல்லாம் உதிர்ந்துருச்சு. அவருடைய உடல் மெலிந்தது. இன்னும் ஒரு வருடம் தான் உயிர் வாழ முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. மரணத்தை எதிர்நோக்கி இருந்த ராக்பெல்லர் நித்தியத்தை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சார். அவருடைய வாழ்வுல பல மாற்றங்கள் ஏற்பட்டன. அவர் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் ஏழைகளுக்கும் பல நல்ல காரியங்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தார். அதுக்காக ராக்பெல்லர் ஃபவுண்டேஷனையும் நிறுவினார். அதன் மூலமா பல நாடுகளுக்கும் உதவிகள் செய்யப்பட்டுச்சு. மேலும் மனிதனோட உடற்கூறு பற்றிய ஆராய்ச்சியும் அந்த மையத்துல நடைபெற்றுச்சு. அவருடைய உடல்நிலை தேற ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய வியாதி நீங்கியது. மருத்துவர்களின் எதிர்பார்ப்புக்கு மாறாக அவர் தொண்ணூத்தி எட்டு வயது வரை வாழ்ந்தார். ஒரு உடல்லையும் உள்ளத்திலையும் இவ்வாறு ஒரு மனிதன் மாற்றம் அடைய முடியும்னா கடவுள் நம்ம ஆவிக்குரிய பிரகாரமாகவும் மாற்ற முடியும்ல. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.